ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை 21/5/2025. சூரிய உதயம் காலை 5 மணி 51 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 23 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி அதிகாலை 12 மணி 43 நிமிடம் வரை, பின்பு நவமி இரவு 10 மணி 59 நிமிடம் வரை, பிறகு தசமி. நட்சத்திரம் சதயம் பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் வரை, பின்பு புரட்டாதி. யோகம் வைத்ருதி இரவு 8 மணி 56 நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்பம் யோகம். கரணம் கௌளமும் அதிகாலை 12 மணி 43 நிமிடம், பின்பு தைதுல கரணம் காலை 11 மணி 51 நிமிடம், பிறகு கரசை கரணம் இரவு 10 மணி 59 நிமிடம் வரை, பின்பு வனிசை. இன்று மரண யோகம் அதிகாலை 5 மணி 52 நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம் பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் வரை, பிறகு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் பூசம் பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் வரை, பிறகு ஆயில நட்சத்திரம். வாழ்க வளமுடன். நன்றி.